இந்த சூனாப்பானா ஊர் உலகமே நடுங்குது ஆத்தா. அந்த பயத்தை அப்படியே மைண்டன் பண்ணி விடு, மைண்டன் பண்ணி விடுத்தா.
அண்ணே இவன் சரி.
யாரு இவனா? இங்க வா வா வா, இவன் சரியா வர மாட்டான்டா.
இவன் தான் கரெக்டா வருவான்னு நான் அடிச்சு சொல்லுவேன்.
யார் இவனா?
ஆமா.
நீ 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 சரியா வருவியாடா?
ஏய், இங்க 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 ஏய், ஏய், சும்மா அடிச்சுக்கிட்டு இருக்காத.
நீ சரியா வருவியாடா?
ஏய், ஏய், என்னத்துக்கு சரியான மாட்டேன்னு சொல்லிட்டாரியா?
நீ சரியா வருவியா? சரியா வருவியா? டேய், அது உனக்கு தேவையில்லாத விஷயம்.
ஏன் மூஞ்ச பார்த்தானே சொல்லிக்கிட்டு இருக்க நீ?
உன் மூஞ்சி பார்த்து சொன்னா சரியா வந்துருவியா? தேவையில்லாத விஷயம், போடா.
எவ்வளவு தெளிவா போனாலும் நான் இங்க அடிச்சு போடுறாங்க. சரி விடு, வெந்நீர் வச்சு குடிச்சா எல்லாம் சரியா போயிரும். உனக்கு இதெல்லாம் சாதாரண விஷயம்டா சூனாப்பானா. விடுறா. ஆ ஆ போ போ, கூட்டம் போடாத, போ. ஆ போய் வேலை வெட்டியா பாரு, போய்கிட்டு.
அண்ணே மாடு விட்டாச்சுனே, வளையனே. பறக்குதுனே பறக்குதுனே, கொஞ்சம் அப்படியே அட்ஜஸ்ட் பண்ணி ஓட்டிக்கிறோம், அவ்வளோதான். அண்ணே வண்டி ரோட்டை விட்டு கீழே மட்டும் இறக்கிறாதனே, வலிக்கிட்டு போயிடுறேன்.
முதல் பேர் போட்டா கல்லுப்பட்டி மகாராஜாவா, இரண்டாவது அதிர்ச்சி
இன்னும் கொஞ்சம் தூரம் தான், அப்புறம் அப்புறம் வேகம் குறைஞ்சிருங்க.
நெய்வாசல் மணி தேவரா, அச்சரப்பட்டியை சேர்ந்த காவல்துறையா?
ஆ இல்லை போக போக குறைஞ்சிருங்கிறேன்.
ஒன்றல்ல இரண்டல்ல பெரிய பாட்டு பெரிய பத்து வண்டிகள் பத்து வண்டிகள் பத்து வண்டிகள். முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் கல்லுப்பட்டி மகாராஜா, ஆவினிப்பட்டி சேர்ந்த சஞ்சினி மயிலியவருடைய மாடு முதலாவதா வேன் மெதுவா. அப்ப நம்ம கார் மெதுவா, அப்ப மெதுவா போடு, மெதுவா போட்டு, மெதுவா போடும், மெதுவா போட்டு. அப்ப ஓட்ட ஓட்டமா ஓட்டாளி உள்ளோட்டி கவனம், ரெண்டு பக்கமும் பழுக்கல் ரோடு, அவசரப்படாதீங்க. வலது பக்கத்துல பல்ல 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 போடுப்பா. முதல் பரிசு பெறுவதற்கு கல்லுப்பட்டி மகாராஜா, ஆவினிப்பட்டி சேர்ந்த சஞ்சினி மயிலியருடைய மாடு முதலாவதாக. ஓட்டி வருகின்ற சாரதி கண்ணங்கோட்டை விஜி. நீ போடுப்பா போடுப்பா யார் போட. இரண்டாவது பெறுவதற்கு நெய்வாசல் மணி தேவரா, நெய்வாசலை சேர்ந்த மணி தேவரா, காவல்துறை அச்சரப்பட்டி போலீசா, நெய்வாசல் ஏ பெரியசாமியா? கடுமையான போராட்டம். ஒன்றல்ல இரண்டல்ல பத்து வழியார். முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா காரப்படுவா. முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் கல்லுப்பட்டி மகாராஜா, ஆவினிப்பட்டி சேர்ந்த சஞ்சினி மயிலியுடைய மாடு முதலாவதாக ஆவினிப்பட்டியா. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு நெய்வாசல் ஏஎல் பெரியசாமியா. மூன்றாவது பரிசு பெறுவதற்கு நெய்வாசலை சேர்ந்த மணி தேவா. தேடிக்காத்த ஐயனார் துணையா பழனியா?
அண்ணே அப்படியே அந்த ஓரமாக மாறிக்கங்கண்ணே, அந்த ஓரத்தில் அந்த ஓரத்தில் மாறிக்கங்கண்ணே.
கடுமையான போராட்டம். அழகு ஆலாப்லா கே எஸ் ராமையா நினைவாகவா மதுரை மாவட்டமா?
ஆ அங்கிட்டு ஓகேண்ணே, அப்படியே போட்டுண்ணே.
கடுமையான போராட்டம். ஒன்றல்ல இரண்டல்ல பெரிய மாட்டு பெரிய பத்து வழி. நம்ம கார் மெதுவா போட்டு ஒன்னும் அவசரம் இல்லை.
முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டமா, சிவகங்கை மாவட்டமா, புதுக்கோட்டை மாவட்டமா? போதும். கடுமையான போராட்டத்திற்கு முதலாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் நெய்வாசல் ஏ எல் பெரியசாமியுடைய மாடு முதலாவதாக. இரண்டாவதாக கல்லுப்பட்டி மகாராஜாவுடைய மாடு இரண்டாவதாக ஆவிரிப்பட்டி சேர்ந்த சத்குதி மகிழ்ச்சி. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதல் பரிசை பெறுவதற்கு நெய்வாசல் மணித்தேவார். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக நெய்வாசல் மணி தேவார். முன்னாடி போற பையன் போப்பா போப்பா. இரண்டாவதாக ஆவிரிப்ப ஆவிரிப்பட்டி சேர்ந்த சஞ்சீவி மகிழினி கல்லுப்பட்டி மகாராஜா.
ஆ ஓகேண்ணே.
மூன்றாவதாக நெய்வாசல் ஏ எல் பெரியசாமி.
போட்டுண்ணே போட்டுண்ணே.
நான்காவது வந்து அத்திரம்பட்டி காவல்துறை கடுமையான போராட்டம். ஒன்றல்ல இரண்டல்ல பெரிய மாட்டு பெரியத்திலே பத்து வண்டியால். புதுப்பட்டி ஹலை ஹாலபிளாட்டா, நாரம்பட்டி கல்யாண்குடி காளி துணை கோட்டையில் சிதம்பரம் பரமா பெரிய அத்திரம்பட்டி காவல்துறையா, நானாடு காத்தான் ஆர் எஸ் கோழி கலையா, கடையாத்துப்பட்டி சேர்ந்த செண்பகமா, பாம்பே சர்வீஸ் பால் பண்ணையா, அத்திரம்பட்டி மாதவ கோனாரா, குலமங்கல வழக்கறிஞர் திருப்பதியா, புறாமணியை சேர்ந்த சாதரா, மாத்தூரை சேர்ந்த பொன்னையாம்பலம் கோட்டையூர் வேலங்குடி வேல சோழையப்பழமா. ஒன்றல்ல இரண்டல்ல பெரிய மாட்டு வண்டி பத்தியத்திலே பத்து வண்டியார். கார் மெதுவா, கார் மெதுவா. சாரதிகளே குறுகிய வளைவு, சாரதிகளே குறுகிய வளைவு. ஒன்றல்ல இரண்டல்ல பெரிய மாட்டு வண்டி பத்தியத்திலே பத்து வண்டியார். முதல் பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் நெய்வாசல் முதலாவதாக. இரண்டாவதா கல்லுப்பட்டி மகாராஜா. கடுமையான போராட்டத்திற்கு மூன்றாவதாக கடையாட்டுப்பட்டியா போட. நான்காவது போட்டா.
அண்ணே ரெண்டு வேகத்தில் இருந்த போயிருங்க போயிருங்க.
ஒன்றல்ல இரண்டல்ல நான்காவது அனுமதிக்கவர் அத்திரப்பட்டி மாதவ கோனார் குலமங்கல வழக்கறிஞர் திருப்பதியா. ஒன்றல்ல இரண்டு ஐந்தாவது அனுமதிக்கப்பட்ட நெய்வா பரளி சூரிகாந்த ஐயனார்த்தினார் சித்தார். ஒன்றல்ல இரண்டல்ல கல்லுப்பட்டி மகாராஜாவா, ஆதிப்பட்டி சேர்ந்த சஞ்சீவி மகிழ்ச்சியா, நெய்வாசல் மணி தேவரா. கடுமையான போராட்டம். புதுப்பட்டி ஹாலை ஹாலோ பிளாட்டா, பரளி சேரிக்காத்த ஐயனார் துணையா. கடுமையான போராட்டம். குளமங்கலம் வழக்கறிஞர் திருப்பதியா, அத்திரம்பட்டி சேர்ந்த மாதவ கோனாரா. போடுப்பா போடுப்பா போடுப்பா.
ஆ ஓகேண்ணே ஓகேண்ணே.
ஒன்றல்ல இரண்டல்ல பெரிய மாடு ஒரு பிரதேசத்திலே பத்து வண்டிகள். போடு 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 போடு. கார் பொறுப்பு, கார் பொறுப்பு. நெய்வாசல் மணி தேவர் அந்த ஜாயிண்ட் அன்வர். முதல் பரிசு பெறுவதற்கு நெய்வாசல் மணி தேவரா, வழக்கறிஞர் குலமங்கலம் திருப்பதியா, அத்திரம்பட்டி சேர்ந்த மாதவ கோனாரா, கல்லுப்பட்டி சேர்ந்த மகாராஜாவா.
மெதுவானே மெதுவானே. மாடு தூரமாக தானே வருது, மாடு தூரமாக தானே வருது. மெதுவா மெதுவாக போட்டோம் மெதுவாக போட்டோம்.
கடுமையான போராட்டம். சேரிக்காத்த ஐயனார் துணையா புனர்பு பொறுப்பு.
அப்படியே போய்க்கங்கண்ணே.
ஒன்றல்ல இரண்டல்ல பெரிய மாட்டு வண்டி பிரதேசத்திலே பத்து வண்டிதான். கார் மெதுவா, கார் மெதுவா.
ஒன்று இல்ல இரண்டு இல்ல பத்து வண்டி. காரு காரு அப்பா முன்னாடி பைக் யாருப்பா? ஓட்டாளிகள் கவனம், வலது பக்கத்துல கார் நிக்குது. முதல் பரிசு பெறுவதற்கு நெய்வாசலை சேர்ந்த மணி தேவா. கரையாத்து பட்டியா, கோம்பை சர்வீஸ் பால் பண்ணையா, அச்சரம்பட்டி மாதவ கோனாரா, குலமங்கல வழக்கறிஞர் திருப்பதியா, கல்லுப்பட்டி மகாராஜாவா, ஆதிப்பட்டியை சேர்ந்த சஞ்சீவி மைனியா, மரணி சேரிக்காத்த ஐநாசுங்க நெய்வாசல் மணி தேவரா. ஒன்றல்ல இரண்டல்ல பெரிய மாதவடி பத்தியத்திலே பத்து வண்டியார்.
போட்டனே போட்டனே கொஞ்சம் போட்டனே.
புதுக்கோட்டை மாவட்டம் புதுப்பட்டி கலை ஹாலபிளாதா நெய்வாசல் ஏரியல் பெரிய தாண்டியா. கார்புடுமே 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 கார்புடுமே. முதல் பரிசை பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் நெய்வாசல் மணித்தேவார். இரண்டாவது வந்து அச்சரப்பட்டி மாதவ கோனார் குலமங்கலம் வழக்கறிஞர் திருப்பதியார். மூன்றாவதாக கல்லுப்பட்டி மகாராஜா. நான்காவதாக பரளி சேரிக்காத்த ஐயனார் துணார் மாணவர் தேவதாரணிய. ஒன்றல்ல இரண்டல்ல பத்து வடியார். ஐந்தாவதாக நெய்வாசல் ஏரியல் பெரிய சாமியா.
ரொம்ப பெய்து பெருசா பெய்தோ, ரொம்ப பெருசா பெய்தோ.
ஆறாவதாக மாத்தூர் பொன்னையாமலார். ஒன்றல்ல இரண்டல்ல பத்து வடியார். முதல் பரிசை பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் நெய்வாசல் மணித்தேவர். இரண்டாவது பரிசை பெறுவதற்கு கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மாவூர் தேவதாரணி பரணி தேரிக்காத்த ஐயனார் துணை சித்தார். மூன்றாவதா கல்லுப்பட்டி மகாராஜா ஆதிப்பட்டி சஞ்சீவி மகிழ்ச்சி. நான்காவது வந்து அச்சரம்பட்டி மாதவ குணர் வழக்கறிஞர் குலமங்கலம் திருப்பதி. ஒன்றல்ல இரண்டல்ல பத்து வழியார். ஆறாவது வந்து ஐந்தாவதாக கரையாத்துப்பட்டி மற்றும் அச்சரம்பட்டி காவல்துறை கணேசா. போட்பா போட்பா போட்பா. ஒன்றல்ல இரண்டல்ல பத்து வழியா. போட்டு போட்டு முன்னாடி போய் பைக் போட்டு கார்த்திகே குறுகிய வளைவ போட்டுமே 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 போட்டுமே. முதல் பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் நெய்வாசல் மணித்தேவா. ஓட்டி வருகின்ற சாரதி கோட்டையை சேர்ந்த அருவார் கிராமத்தை சேர்ந்த சாதனாவுடைய மாடு முதலாவதாக. முதல் பரிசை பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் நெய்வாசல் மணித்தேவர் விராமதி சாதனா ஓட்டி வருகின்ற சாரதி அருண். இரண்டாவது ஒருங்கிணைக்கமாறு மாயூர் தேவதாரணி மரளி தேரிக்காத்த ஐநாறு சித்தார். மூன்றாவது பெறுவதற்கு அச்சரம்பட்டி மாதவ கோணர் குலமங்கல வழக்கறிஞர் திருப்பதி. நான்காவதாக கல்லுப்பட்டி மகாராஜா ஆதினிப்பட்டி சஞ்சீவி மகிழினி. ஐந்தாவது அசரமாடு கடையாற்றுப்பட்டி அச்சரம்பட்டி காவல்துறை கணேசன். ஒன்றல்ல இரண்டல்ல பெரிய மாட்டு வண்டி பட்ஜெட்டிலே பத்து வண்டியார். சிவகங்கை மாவட்டம் அச்சரம்பட்டி கிராமத்தார்கள் இளைஞர்கள் சார்பாக தேசியமும் தெய்வீகமும் இரு கண்களாக கொண்ட பசும்பொன் முத்துராமலிங்க தேவருடைய குருபூஜை விழாவை முன்னிட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கும் பெரிய மாட்டு பந்தயத்தில் பத்து வண்டிகள். சாரதிகளே குறுகிய வளைவு, சாரதிகளே குறுகிய வளைவு. முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டமா புதுக்கோட்டை மாவட்டமா கடுமையான போராட்டம். முதல் பரிசு பெறுவதற்கு விராமதி சாதனா நெய்வாசல் பரிசேவார்.
அப்படியே போட்டுனே, அப்படியே போட்டுனே, கரெக்டாக தான் போயிட்டு இருக்கியா?
இரண்டாவதாக மாவூர் தேவதாரணி பரணி சேரிக்காத்த ஐயனார் துணை சித்தார். மூன்றாவதாக அத்திரம்பட்டி மாதவ கோனார் குலமங்கல வழக்கறிஞர் திருப்பதியார். நான்காவதாக கல்லுப்பட்டி மகாராஜா ஆவினிப்பட்டி சேர்ந்த ஆவினிப்பட்டி சேர்ந்த சஞ்சீவி மகிழ்ச்சியா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு ஆறாவதாக அத்திரப்பட்டி காவல்துறை கணேசார். தேனி மாவட்டம் தர்மீன் பால் பண்ண ஜாதிகளே குறுகிய வளைவா. போடுமா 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 கொஞ்சம் போடு வேந்தனா இருக்கு. போடுப்பு போடுமே போடுமே.
போட்டுனே போட்டுனே போட்டுனே
முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டமா புதுக்கோட்டை மாவட்டமா மதுரை மாவட்டமா தேனி மாவட்டமா?
போட்டுனே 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 ஆ போட்டுனே.
முதல் பரிசு பெறுவதற்கு விராமதி சாதனா நெய்வாசல் மணித்தேவர் ஓட்டி வருகிற சாதி அருவார். இரண்டாவதாக சேரிக்காத்த ஐயனார் துணை சித்தார் மாவூர் தேவதாரணிய ஓட்டி வருகிற சாதி சரவணார்.
மெதுவானே மெதுவானே
நாலாவது பெறுவதற்கு அசுரம்பட்டி மாதவ குருநார் குலமங்கல வழக்கறிஞர் திருப்பதிய அசுரம்பட்டி மாதவ கோனார் வர்தினிய யார் குறுகிய வளைவு சாரதிகளே சாரதிகளே கவனம்.
மெதுவா போட்டுனே
அசுரம்பட்டி கிராமத்தார்கள் இளைஞர்கள் சார்பாக பசுமை முத்துராமலிங்க தேவருடைய குருபூஜை எல்லாரும் முன்னிட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கும் பெரிய மாட்டு ஒன்றல்ல இரண்டல்ல போடுங்க அன்னைக்கு போடுங்க மாடு கடுமையாது.
போட்டுனே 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 போட்டுனே. வலது பக்கம் ஓரமா போய்க்கிங்கண்ணே, வலது பக்கம் ஓரமா. அப்படியே போட்டுனே அப்படியே போட்டுனே
முதல் பேசு அந்த பைக்கு பாத்தியா கவனம். அப்போ கவனம் பைக்கு கவனம். முதல் பரிசு பெறுவதற்கு பேட்டர் அருவார்.
போட்டுனே போட்டுனே போட்டுனே
முதலாவதாக விராமதி சாதனா நெய்வாசல் நினைவு. முதலாவதாக விராமதி சாதனா நெய்வாசல் மணித்தேவா. விராமதி காசு சாதனாவை முதலாவதாக. இரண்டாவதாக உபகரிக்கப்பட மாவூர் தேவதாரணி சேரிகா தைனாதுரை சித்தார். உபகரிக்கப்பட அதிரம்பதி சேர்ந்த மாதவ கோடார் குலமங்கல வழக்கறிஞர் திருப்பதியா. மூன்று வண்டிகள் கடுமையான போராட்டம். நான்காவதாக கல்லுப்பட்டி மகாராஜா ஆவினிப்பட்டி சஞ்சீவி மகிழியா. பெரிய மாட்டுடைய பந்தயத்தில் பத்து வடிகளில் நான்கு வடிகள் தனியாக. ஐந்தாவது அத்திரப்பட்டி காவல்துறை கணேசன் சந்தினி காசுனா தேனி மாவட்டம்.
போட்டுனே போட்டுனே.
ஒன்றல்ல இரண்டல்ல பெரிய மாட்டுடைய பந்தயத்திலே பத்து வண்டிகளில் மூன்று வண்டிகள் தனியாக. சிவகங்கை மாவட்டம் அத்திரம்பட்டி கிராமத்தார்கள் இளைஞர்கள் சார்பாக பசும்பொன் முத்துராமலிங்க தேவருடைய குருபூஜை விழாவை முன்னிட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்க பெரிய மாட்டு பந்தயத்திலே பத்து வண்டியார். முதலில் வடிவாங்கும் ஜாதகத்தி ஒன்று அல்ல இரண்டல்ல தொள்ளாயிரத்தி ஒன்று. முதல் பரிசை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்ட விராமதியை சேர்ந்த தாசு சாதனாருடைய மாடு முதலாவதாக நெய்வாசல் மணித்தேவா. இரண்டாவது பெறுவதற்கு மாவூர் தேவதாரணிய ஐயாத்துறை பரவி சித்தார். மூன்றாவது அமர்ந்திருக்கமான மாதவ கொண்டார் ரத்தினப்பட்டியா மதுரை மாவட்டம் குளமங்கலம் வழக்கறிஞர் திருப்பதி மோகன் தனியாக.
மெதுவானே மெதுவானே மெதுவா மெதுவா, மாடு இன்னும் வரல.
நான் தருமத்தை பெறுவதற்கு கள்ளப்பட்டி மகா ராஜா ஆண்டிப்பட்டி சென்று நான்காவதாக ஐந்தாவதாக அச்சரப்பட்டி காவல்துறை கணேசார்.
ஆ ஓகேண்ணே ஓகேண்ணே. அண்ணே கொடியில் நிற்க வேணாம். ஆ அப்படியே டிராக்டர் சுற்றிட்டு வந்துட்டே இருப்போம். மெதுவானே மெதுவானே.
ஒன்றல்ல ஆறாவது அமர்ந்திருக்கமான புதுக்காட்டி ஹலை ஆலபிளாட்டா தெய்வாசல் ஏ பெரியசாமியா. பத்து வடிகள் பத்து வடிகள் முதல் பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம்
இங்கிட்டு மழை பெருசாக விழுதுண்ணே. மெதுவானே மெதுவானே, மாடு தள்ளி வருதுண்ணே. அண்ணே கவனமானே, பின்னாடி நாலஞ்சு மாடு வந்து ரொம்ப போட்டி போட்டு வராங்க. நீ வண்டியை அப்படியே திருப்பிருங்கண்ணே, பார்த்தனே
முதலாவதாக வராமணி
திருப்பிருங்க திருப்பிருங்க. மாடு வந்தோடனே அப்படியே போயிடும்.
வருஷம் வருஷம் ஒன்னும் அவசரம் இல்ல, மெதுவா திரும்புங்க. மூன்றாவதாக அச்சரம்பட்டி குளமங்கலம், நான்காவதாக கல்லுப்பட்டி.
மைக் வண்டியோட ஒட்டி போய்க்கங்கண்ணே.
வருஷம் வருஷம் எடுங்க. நம்ம கார் போட்டுங்க. மாத்தூர் பொன்னையாம்பலம் ஆறாவதாக அரை பிளாக், ஏழாவதாக தெய்வாசர் பெரியசாமி, எட்டாவதாக அச்சரம்பட்டி காவல்துறை கரீசார். ஒன்றல்ல இரண்டல்ல பத்து வண்டிகளில எட்டு வண்டிகள் தெரியாதா?
அண்ணே
தம்பி எந்தாப்புல மாடு, எந்தாப்புல மாடுப்பா, ஓட்டாளி கவனா.
அண்ணே மாடு தள்ளி தான் வருது, மாடு தள்ளி தான் வருது.
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக மாவூர் தேவதாரணியா, முதலாவதாக மாவூர், இரண்டாவதாக தம்பி பைக் வந்திருக்கும் பாரு. இரண்டாவது அங்கிட்டு இருக்கிற மாடு நேயா அச்சரம்பட்டி, மூன்றாவது அங்கிட்டு இருக்கிற மாடு நெய்வாசல் விராமதி, நான்காவதாக கல்லுப்பட்டியா. ஒன்றல்ல இரண்டல்ல பத்து வடிகார். முதல் பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் மாவூர் தேவதாரணியா பரணி சேரிக்காத்த ஐயனாத்துறை சித்தார்த்தருடைய மாடு முதலாவதா. ஏத்தாப்புல மாடு கார் போடுங்க.
போட்டுனே போட்டுனே போட்டுனே, மாடு வந்துருச்சுண்ணே, மாடு வருதுண்ணே.
அட நம்ம கார் போடுங்க, நம்ம கார் போடுங்க.
சூப்பர்ண்ணே சூப்பர்ண்ணே, நல்ல வேலைண்ணே. அண்ணே போயிருண்ணே போயிருண்ணே போயிருண்ணே, நீ போயிருங்க. போலாண்ணே போலாண்ணே போலாண்ணே. அண்ணே சூப்பர்ண்ணே, வெரி குட்ண்ணே. அப்படிதானே ஓடணும், நல்ல வேலை. மைக் வண்டி மாடிக்குச்சாமா? போயிருங்கண்ணே, நம்ம முன்னாடி போயிடும். ஆ நீங்கள் முன்னாடி போயிருங்க, ஏன்னா பின்னாடி இருந்தோம்னா கஷ்டம். போயிருங்கண்ணே போயிருங்கண்ணே, முன்னாடி போயிருங்கண்ணே.
வச்சிருந்தேன், கேப் கிடைக்குமா முன்னாடி போயிருந்தேன். போயிருங்க போயிருங்க. என்னாச்சுண்ணே? அடைக்குதா? பெட்ரோல்லாம் இருக்கேனே, பெட்ரோல்லாம் இருக்கே, போச்சு. மாடு வந்துட்டு இருந்தேன். லைட்டா உரம் அடிக்குங்கண்ணே. அண்ணே ஆக்சிலேட்டர் கொடுக்காதீங்க செல்ஃப் அடிக்கும் போது. போய்க்கிறேன் போய்க்கிறேன் போய்க்கிறேன். ஐயோ போச்சு. ஆக்சிலேட்டர் கொடுக்காதீங்க. போடனே போயிருந்தேன். மாடா ஆஹா பார்த்தனே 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 பார்த்தனே. அந்த வளைவுல வச்சிடலாம்னே, வளைவுல மாடு உள்ள மாடு. இப்போ வைனே, இப்போதானே. ஆஹா வண்டி வேற. ஓகேண்ணே, அண்ணே சூப்பர்ண்ணே. போயிருங்க போயிருங்க, மொத மாடு போயிருங்க.